இஸ்ரேலின் உளவு நிறுவன நெட்வொர்க்கை ஹேக் செய்த ஈரான். நடக்கப் போவதை எண்ணி நடுக்கத்தில் நெதன்யாகு. இஸ்ரேலின் தேசிய புலனாய்வு நிறுவனமான மொசாட் மூலம் இயக்கப்படும் இஸ்ரேலின் SSV block chain நெட்வொர்க்கை ஈரான் ஹேக் செய்துள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. மொசாட் மற்ற நாடுகளில் உள்ள அதன் ஆபரேட்டர்களுக்கு பணம் செலுத்த SSV block chain நெட்வொர்க்கை பயன்படுத்தி வருகிறது. இஸ்ரேலின் SSV block chain நெட்வொர்க்கிலிருந்து ஈரான் தற்போது அனைத்து தனிப்பட்ட தகவல்களையும் அணுகியுள்ளது. இத்தளத்திலிருந்து 8 TB அளவிற்கான தகவல்களை ஈரான் ஹேக் செய்து எடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன் மூலம் இஸ்ரேலுக்கான பிற நாடுகளில் வேலை செய்பவர்கள், இஸ்ரேலிய ஆபரேட்டர்கள் பற்றிய தகவல்கள் ஈரானின் கைக்கு சென்றிருக்கக்கூடும் என கூறப்படுகிறது. ஒருவேளை ஈரான் அப்படிப்பட்ட முக்கிய தகவல்களை ஹேக் செய்திருந்தால் உலகம் முழுவதும் உள்ள இஸ்ரேல் உளவாளிகளுக்கு மிகப்பெரிய ஆபத்து நேரக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. இருப்பினும் ஈரான் ஊடகங்களில் வெளியாகியுள்ள இந்த செய்தியை இஸ்ரேல் இதுவரை மறுக்காதது மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. காசா, லெபனான் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலுக்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்த ஈரான் தற்போது ஹேக்கர்களை கொண்டு இஸ்ரேலுக்கு தக்க பாடம் புகட்ட முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.